தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விடம் மேம்பாட்டு வாரிய பொதுமக்கள் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை ஆகியவற்றின் சார்பாக இலவச கண் சிகிச்சை முகாம் ஜெபா கார்டன் திட்ட பகுதியில் திருநெல்வேலி மாநகராட்சி ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கருப்பசாமி கோட்டையப்பன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதனை வணக்கத்துக்குரிய நெல்லை மாநகராட்சி மேயர் கோ ராமகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கண் பார்வை பரிசோதனை, கண் புரை பரிசோதனை, புரை நீக்கம் தொடர்பான அறுவை சிகிச்சை ஆலோசனை, கிட்ட பார்வை தூர பார்வை பரிசோதனை, நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்ட கண் குறைபாடு பரிசோதனை, கண்ணீர் அழுத்த நோய் பரிசோதனை, கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை பரிசோதனை, கண் தான விழிப்பு பரிசோதனை ஆகியன செய்யப்பட்டன. கண் கண்ணாடிகளை சலுகை விலையில் பரிசோதனை முகாமில் கலந்து கொள்வதற்கு வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஜெபா கார்டன் திட்ட பகுதியைச் சேர்ந்த வேல்முருகன் சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். இந்த நிகழ்வில் திமுக வட்ட செயலாளர் செல்வம் அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்த நிகழ்வில் ஜெபா கார்டன் திட்ட பகுதியைச் சேர்ந்த பிரான்சிஸ், ரேவதி, பிரம்ம ரூபராணி, மீனா, செல்வராஜ், சுபாஷ், ரமேஷ் உள்ளிட்ட மக்கள் கலந்து கொண்டனர்.